இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடகராசி ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். கடகம் ஆயில்யம் காலபுருஷனுக்கு நான்காவது ராசியா வருதுங்க. கடகத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். ஆயில்யத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புத்திக்கு காரகன் புதன். ஸோ அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, அதாவது அறிவு கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒண்ணு குரு, இன்னொன்னு புதன். குரு பகவான் ராசிக்குள்ள உச்சம் பெற்ற அமைப்புல இருக்காருங்க, வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்காரு. இரண்டாவது பதில வக்ரம் பெறுவார். அதே மாதிரி புத்திக்காரகன் சொல்லப்படக்கூடிய புதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து குரு பார்வையில இருக்கிறது சிறப்பு. ஆயினும் அவரும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பதில வக்ரம் பெற போகிறார். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது, நல்ல புத்திசாலித்தனம் தற்போது உங்ககிட்ட வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலையும் யோசிச்சு அதன் பிறகு செயல்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சந்தேகம் அப்படின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் அதிகரிக்கும், சரிங்களா? அதாவது அறிவு ஒரு பக்கம், அதாவது ஓரளவோடு இருந்தா பரவாயில்ல, அளவுக்கு மீறி போகும்போது அங்க சந்தேகன்ற ஒரு விதை வந்து விதைக்கப்படும். அப்ப எதையுமே ஒரு சந்தேக கண்ணோடையும் பார்ப்பீங்க, சரிங்களா? இது பண்ணலாமா வேணாமா, இது பண்ணா என்ன ஆகும், அது அப்படி ஆயிடுமா இப்படி ஆயிடுமான்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு யோசிச்சா பரவாயில்ல, யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுதான் கொஞ்சம் இந்த காலம் நீங்க கொஞ்சம் மாத்திக்கணும். ரெண்டாவது, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலத்தோட இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உடைய வாழ்க்கையில சில அதிர்ஷ்டகரமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். படிப்புல ஈடுபாடு அதிகரிக்கும், நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இதனால் வரைக்கும் ஒரு ஆவரேஜா ரொம்ப ஸ்லோவா மந்தமா படிச்சுட்டு இருந்தா கூட இப்ப வந்து ரொம்ப சுறுசுறுப்பா ஆக்டிவா நல்லா பிரிஸ்கா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல ரகசியங்களை அதிகமாக இந்த காலகட்டம் நீங்க வந்து காப்பாத்துவீங்க. மற்றவர்கள் நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை புலம்புவாங்க, சரிங்களா? அதுவும் நடக்கும். ரெண்டாவது, பூர்வீக சொத்துக்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இது சார்ந்த விஷயங்கள் நிலுவையில் இருந்தால் அது வெற்றியை கொடுக்கும். அரசு உத்தியோகம், அரசு சார்ந்த வேலைக்கான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அந்த முயற்சிகளை வெற்றி கண்டிப்பா உண்டுங்க. ஆனா சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு கை கொடுக்கும். ஏன்னா சூரியன் நீசம், அதன் பிறகு ஆட்சி பெற்ற சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் அரசு வேலையை பெற்றுக் கொடுக்கும். ஒரு சுய ஜாதகத்துல அதற்கான அமைப்புகள் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உறுதியா உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ரெண்டாம் இடத்துல கேதுங்க, எட்டாம் இடத்துல ராகுங்க. எட்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பாருங்க. வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த விஷயங்கள், அந்நிய மொழி பேசும் நபர்கள் மத்தியில வேலை செய்யறது, அந்நிய மொழி அந்நிய மதம் சார்ந்த இடங்கள்ல வேலை செய்யறது. ஸோ இது போன்ற, அதாவது உங்களுக்கு பழக்கமே இல்லாத மொழி பேசும் நபர்கள் மத்தியில ஒரு வேலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்களை பணிபுரிய வைப்பார் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராகு. ஸோ அந்த மாதிரி வெளிநாடு போறதுக்கான முயற்சிகளை நீங்க எடுக்கும்போது அது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல வெற்றியை கொடுக்கும்.
அதே மாதிரி ஏழாம் அதிபதி பாக்கியத்துல உட்காந்து குருவினுடைய பார்வையில இருக்கனால நல்ல வாழ்க்கை துணையா தற்போது கிடைப்பாங்க. குரு பார்வை 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்துல இருக்கனால திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுபகாரியங்கள் வாழ்க்கையில நடக்கும். மங்களகரமான நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில நடக்கும். மனதிற்கு பிடித்த இனிமையான சில நிகழ்வுகள் கண்டிப்பாக உண்டு. மனதிற்கு பிடித்த நபரை ஒரு சிலர் கரம் பிடிப்பீங்க. சொந்த ஜாதகத்துல 5ஆம் இடம், 11ஆம் இடம் வலுப்பெற்ற நபர்களுக்கு, அதனுடைய அதிபதியுடைய தசாபுக்தி நடக்கிற நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் மனதிற்கு பிடித்த நபரை கரம் பிடிக்கின்ற அமைப்பை கொடுக்கும். அதே போல 7ஆம் அதிபதி பாக்கியத்துல உட்கார்ந்திருக்காருங்க. 7ஆம் இடத்தை குரு பார்க்கறனால நண்பர்களால், கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களால் நல்லதொரு ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாம திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும், தள்ளி போனவங்களுக்கு, சரிங்களா? அதே மாதிரி தந்தையால் நல்ல ஒரு ஆதாயங்கள், தந்தையினுடைய ஆரோக்கியத்துல நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படுறது, இது போன்ற விஷயங்களும் நடக்கும். அதே மாதிரி கடன் வாங்கினவங்களுக்கு, ஏன்னா இது நாள் வரைக்கும் 12ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து 6ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்தாருங்க. அதனால கடனே வாங்காத, கடனே இல்லாத கடகராசிக்காரர்களும் கடன் வாங்கியிருப்பீங்க. அதே மாதிரி கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா செலவுகள் அதிகமா இருந்திருக்கும். வரவை விட செலவுகள் அதிகமாகவே இருந்திருக்கும். அந்த செலவுகள் இந்த மாதத்துல ஓரளவுக்கு குறையும், கட்டுக்குள்ள இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு 4ஆம் இடத்துல இந்த மாதத்து 2வது பகுதியில சுக்கிரன் தனித்திருப்பார். சுகாதிபதி தனித்து 4ஆம் இடத்துல இருக்கும்போது வீடு, மனை, வாகனம் இது சார்ந்த முயற்சிகள், இது சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு பிளான் போடுறது, அல்லது காசு ரெடி பண்றது, அல்லது வண்டி வாகனம் வாங்குறதுக்கு சில விஷயங்கள் செய்யறது, ஸோ இது போன்ற காரியங்களை சுக்கிரன் எடுத்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும் இரண்டாவது பகுதியில. சரி, இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்கள் ஆதாயங்கள் காத்துட்டு இருக்குன்னு சொன்னீங்க, அது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து வாழ்க்கை துணையார் தான். 7ஆம் அதிபதி பாக்கியத்துல உட்கார்ந்திருக்கார். 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால மனைவி அல்லது கணவன் மூலமாக சில நல்ல விஷயங்கள் நடக்கும். உற்ற துணையா உறுதுணையா இருப்பாங்க உங்க கூட வாழ்க்கையில, சரிங்களா? ரெண்டாவது, நண்பர்கள் சார்ந்த வழியில நல்ல ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. நண்பர்களிடையே அந்த ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை அதிகரிக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகள் கண்டிப்பாக இந்த மாதம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.